நினைத்தேன் வந்த சீரியல்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். சுடர் நல்ல போதையில் ஆடிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு எழில் அவங்க ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்து சுடர் பேசாமல் அமைதியாக படு, தூங்கி எந்திரிச்சின்னா எல்லாம் சரியாயிடுங்கிறாங்க. இல்லை நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுங்க சார், ஒரு ஊசியை போடுங்க, என்னால் தரையிலேயே நிற்க முடியல சார் அப்படிங்கிறாங்க சுடர்.
சுடர்
இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கிடையாது, பேசாமல் ஒழுங்காக நல்லா தூங்கி எந்திரிச்சின்னா தான் சரியாகும் அப்படின்னு சொல்லி படுக்க வைக்கிறாங்க.
இல்ல
எனக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எனக்கு எனக்கு நிச்சயதார்த்தங்கிறாங்க. சார் நிச்சயதார்த்தமாக இருந்தாலும் சரி பதார்த்தமாக இருந்தாலும் சரி நீங்கள் யதார்த்தமாக எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணித்தான் ஆகணுங்கிறாங்க சுடர்.
சுடர்
என்னது நீ சின்ன பிள்ளைத்தனமாக விளையாடிட்டு இருக்கிற, எனக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க தெரியுமாங்கிறாங்க. சார் என்ன இருந்தாலும் சரி நீங்கள் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் இங்கேருந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுடர் விழுந்துடுறாங்க. அவங்க மேலே எழிலும் விழுறாங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்துடுறாங்க. அப்போ சுடர் கழுத்தில் இந்த தாலி செயின் போய் கோட்டு பட்டனில் மாட்டிடுது. அதை எழிலும் கவனிக்கல, இந்த பக்கமாக சுடரும் அதை சால் போட்டு அப்படியே அலுங்காமல் எடுத்துடுறாங்க. ரெண்டு பேருமே அந்த தாலி செயினை கவனிக்காமே விட்டுறாங்க.
சுடர்
சுடர் ஒழுங்கா ஒரு இடத்துல படு தூங்கி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு எழில் படுக்க வச்சுட்டு அப்படி திரும்புறாங்க. டாக்டர் சார் நீங்கள் ரொம்ப நல்லவர், நீங்கள் ரொம்ப அழகானவர். சுடர் இப்படி எல்லாம் அவங்க மனசுல உள்ள வார்த்தைகளை வர்ணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
எனக்கு
உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு சார், குட் நைட்னு சொல்லிட்டு சுடர் தூங்கிடுறாங்க. எழில் இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க போறாங்க.
பாட்டி
பாட்டி செல்வியை கூப்பிட்டு சீர்தட்டமெல்லாம் எவ்வளவு வேணுமோ அதை பார்த்து எடுத்து வச்சிருங்கிறாங்க. செல்வியும் சரின்ட்டு போறாங்க. அஞ்சலி பாப்பா அங்க பாட்டியை கூப்பிட்டுட்டு வராங்க. அடடே அஞ்சலி பாப்பா இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்களே அப்படிங்கிறாங்க. ஆமா எனக்கு ஒரு டவுட் பாட்டி, நீங்க கிளியர் பண்ணுங்கிறாங்க. அஞ்சலி பாப்பாவுக்கு டவுட்டா, என்ன டவுட் கண்ணுன்னு கேக்குறாங்க பாட்டி. என்கேஜ்மெண்ட்னா என்ன பாட்டின்னு கேக்குறா அஞ்சலி.
அது
ஒன்னும் இல்ல கண்ணு, மனோகரி ஆண்டியும் உங்க அப்பாவும் சின்ன வயசுல இருந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு தானே, இன்னை வரைக்கும் பிரியாம இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கை முழுக்க பிரியாம இருக்கிறதுக்கு தான் இந்த நிச்சயதார்த்தம் பண்றாங்கன்னு சொல்றாங்க பாட்டி. நீங்க சொன்னது புரிஞ்சுது. ஆமா லைஃப் ஃபுல்லா பிரியாம இருக்கிறதுக்கு இந்த என்கேஜ்மெண்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னு அஞ்சலி பாப்பா கேக்குறா. அடடே அஞ்சலி பாப்பா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்கன்னு பாட்டி கேக்குறாங்க. சொல்லுங்க பாட்டி, என்கேஜ்மெண்ட்னா நானும் தெரிஞ்சுக்கணும்லன்னு கேக்குறா அஞ்சலி. பாட்டி இப்ப சொல்லுங்க பாட்டின்னு கேக்குறா அஞ்சலி பாப்பா. பெருசா ஒண்ணும் இல்லடா, மனோகரி ஆண்டியும் உங்க அப்பாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிரம் மாத்திக்குவாங்க அவ்வளவுதாங்கிறாங்க பாட்டி. அப்போ அந்த மோதிரத்தை மாத்திக்கிட்டாங்கன்னா மனோகரி ஆண்டியும் அப்பாவும் பிரியாம இருப்பாங்களான்னு கேக்குறாங்க. ஆமாடா கண்ணு, நம்மளோட மோதிர விரல் இருக்குல்ல, அதுல நம்ம மோதிரத்தை போட்டுக்கிட்டோம்னா நம்ம இதயத்துக்கு அது கனெக்ட் ஆகுது.
இந்த
நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம மோதிரம் போட்டு விட்டோம்னா அவங்க நம்மளை விட்டு எப்போ என்னைக்கும் பிரியவே மாட்டாங்கன்னு சொல்லிடுறாங்க பாட்டி. நிஜமா தான் சொல்றீங்களா பாட்டிங்கிறாங்க. ஆமாண்டா கண்ணு, நிஜமா தான் சொல்றேன். சரிடா கண்ணு, நீ ரெடி ஆயிட்டே, அபி காவியா கவின் இவங்க எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களான்னு கேக்குறாங்க பாட்டி. சரி நீ ரெடி ஆயிட்டியல்ல, அவங்க எல்லாம் ரெடி ஆயிருந்தாங்கன்னா அவங்களையும் ஹால் கூட்டிட்டு வா, நம்ம அழைச்சிருந்த விருந்தாளிங்க எல்லாரும் வந்திருப்பாங்க, நான் அவங்கள போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு பாட்டி அங்கிருந்து போறாங்க.
அப்
இப்போ நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம ரிங்கு போட்டுட்டா அவங்க நம்மளை விட்டு பிரிய மாட்டாங்களா அப்படின்னு அஞ்சலி பாப்பா யோசிச்சுட்டு அந்த சீர்தட்ட வரிசையில அங்க ரிங் இருக்கிறத பாக்குறாங்க.
எனக்கு
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதே சுடர் தான். அம்மாவை எவ்வளவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு எனக்கு சுடரையும் சுடர் என்னைக்குமே என்னை விட்டு பிரியவே கூடாது.
சுடர்
அதனால இந்த ரிங்கை கொண்டு போய் நம்ம சுடருக்கே போட்டுருவோம்னு அஞ்சலி பாப்பா நிச்சயத்துக்குன்னு வச்சிருந்த மோதிரத்தை எடுத்துட்டு போறாங்க. மாடிக்கு போய் சுடர் சுடர்னு கூப்பிடுறாங்க. அங்க எல்லையில தான் வராங்க. அப்பா இந்த சுடரை பாத்தீங்களா, ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கிறேன் காணாங்கிறாங்க அஞ்சலி.
நீ
எதுக்கு அஞ்சலி அவளை தேடுற, அவளை இப்பதான் நான் தூங்க வச்சுட்டு வந்திருக்கேங்கிறாங்க. எது தூங்க வச்சுட்டு வந்தீங்களான்னு கேக்குறேன் அஞ்சலி. ஆமா அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால இப்பதான் டேப்லெட் கொடுத்து தூங்க வச்சுட்டு வந்தேங்கிறாங்க எழில். அவளை போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், வா கீழே போலான்னு கூப்பிடுறாங்க.
ஓஹோ
இல்ல உங்களை தான் பாட்டி ரொம்ப நேரமா தேடுறாங்க, நான் போய் சுடரை பார்த்ததும் வந்துடுறேன், நீங்க போங்க போங்கிறாங்க.
சரிப்பா
பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு எழில் அங்கிருந்து கீழே போயிடுறாங்க. இந்த பக்கமா சுடரை தேடிக்கிட்டு அஞ்சலி பாப்பா உள்ள வந்து பார்க்கும்போது சுடர் நல்லா குப்புறப்படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க.
சுடர்
சுடர் உனக்கு என்ன உடம்பு சரியில்லையான்னு அஞ்சலி பாப்பா கேட்குறான். ஆமா அஞ்சலி எனக்கு உடம்பு சரியில்லை, ஜில்லுன்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சேன், அது ரொம்ப ஹிக்கா இருந்தது, மறுபடியும் ஒன்னு எடுத்து குடிச்சேன், ஒண்ணுமே முடியலைங்கிறாங்க சுடர். போ சுடர், நீ குடிச்சாலும் குடிச்ச, சும்மா சொன்னதையே சொல்லிட்டு இருக்கிறேன்.
நான்
தான் நாலு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சேன், நானும் என்ன உன்ன மாதிரி இப்படியே உளறிட்டு இருக்கிறேன்னு கேட்கிறேன் அஞ்சலி. அதுதான் எனக்கும் தெரியல அஞ்சலி அப்படிங்கிறாங்க சுடர்.
சுடர்
பாப்பா கிட்ட மறுபடியும் ஒன்னு எடுத்து குடிச்சேன்னா கிக்கா இருந்ததா மறுபடியும் குடிச்சேன்னு ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ நீ ஆரம்பிக்காத, நான் வந்த வேலையை பார்த்துட்டு போறேன், நீ பேசாம தூங்கு தாயேங்கிறாங்க அஞ்சலி.
உனக்கு
உனக்காக நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா, உன்னோட விரல்ல போட்டு விடுறதுக்காக நான் ஒரு கோல்டு ரிங்கு கொண்டு வந்திருக்கேன்னு அஞ்சலி சொல்லும்போது அட எனக்கு ரிங்கான்னு கேட்குறாங்க சுடர்.
இந்த
ரிங்கை நம்ம யார் கையில போட்டு விடுறோமோ அவங்க நம்மளை விட்டு எப்பவுமே பிரிய மாட்டாங்களாமே, எப்பவுமே நம்ம கூடவே இருப்பாங்கன்னு பாட்டி சொன்னாங்க. அதனாலதான் இந்த ரிங்கை உன் கையில போட்டு விடலான்னு நான் எடுத்துட்டு வந்தேன்னு அஞ்சலி பாப்பா சொல்றா.
சுடர்
உன்னோட கையை காட்டி நீ என்னை விட்டு எப்பவுமே போகக்கூடாதுங்கிறாங்க. ஐயோ எனக்கு எதுக்கு ரிங்கெல்லாம் அப்படின்னு போதையில உளறாங்க சுடர். நீ தான் சுடர் எனக்கு அம்மாவா வரணும், நீ என்னை விட்டு எப்பவுமே பிரியக்கூடாது, கையை காட்டு அப்படின்னு கை கேட்கறாங்க. அஞ்சலி பாப்பா ஒரு வழியா சுடர் கையில அந்த மோதிரத்தை போட்டுட்டாங்க. நீ முழிச்சதுக்கு அப்புறமா எனக்கு இதே மாதிரி என் கையில மோதிரத்தை போடு, அப்பதான் நம்ம ரெண்டு பேரும் எப்பவுமே பிரிய மாட்டோம்னு அஞ்சலி பாப்பா சொல்றா.
போதை
போதையில உளறாங்க சுடர். நீ இங்கேயே அஞ்சலிங்கிறாங்க. கீழே என்னை எல்லாரும் தேடுவாங்க, நான் அங்க போறேன், உனக்கு தான் உடம்பு சரியில்லை, நீ சரியானதுக்கு அப்புறமா வான்னு சொல்லிட்டு அஞ்சலி பாப்பா அங்கிட்டு போறாங்க. ஹாலில் எல்லாரும் கூடி இருக்காங்க. எழிலுக்கு மனோகரிக்கு நிச்சயதார்த்தம் நடந்துட்டு இருக்குது. ஐயர் பத்திரிக்கையை படிச்சுட்டு இருக்கிறாங்க. நிச்சயதார பத்திரிக்கையை வாசிச்சு முடிச்சதும் சரி மாப்பிள்ளை பொண்ணு கையில மோதிரத்தை போட்டு விடுங்கிறாங்க. அப்போதான் பாட்டி அந்த மோதிரத்தை எடுத்து தேடி தேடி பாக்குறாங்க. அச்சோ மோதிரத்தை இங்க தானே வச்சோம், எங்க போயிருக்குன்னு யோசிக்கிறாங்க.
அம்மா
என்னாச்சு ஏன் பதட்டப்படுறீங்கன்னு கேக்குறாங்க. எழில் மோதிரத்தை காணாமப்பாங்கிறாங்க பாட்டி. எல்லாருமே அங்க வந்திருந்தவங்க அத்தனை பேரும் ஷாக்காகி நிக்கிறாங்க.
இந்த
தாம்பூல தட்டுல தான் வச்சேன், இப்ப பார்த்தா காணுமேன்னு தேடுறாங்க பாட்டி.
ஆண்டி
நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லுங்க, இந்த தாம்பூல தட்டுல தான் வச்சீங்களான்னு மனோகரி கேக்குறாங்க. ஆமாமா இந்த தாம்பூல தட்டுல தானே மோதிரத்தை வச்சேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்கிறாங்க. அப்போ மோதிரம் இங்க தான் எங்கேயாவது விழுந்து கிடக்கும், எல்லாரும் தேடி பாருங்கன்னு மனோகரியோட அப்பா சொல்றாங்க. அங்கிருந்து எல்லாரும் தேடி பாக்குறாங்க. நல்ல நேரம் முடிய போது, எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரமா தேடி பாருங்கன்னு சொல்றாங்க. ஐயர் அங்க இருந்து எல்லாருமே தேடி பார்த்துட்டு இருக்காங்க. எப்பா எதுக்கு நான் போய் ரூம்ல செக் பண்ணி பார்த்துட்டு வரேன்ட்டு பாட்டி போறாங்க. சரிம்மா போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க.
மணல்
மனோகரி எழிலும் போட்ட மாலையை கழட்டி வைக்கிறாங்க. பாட்டி அந்த இடத்துக்கு வராங்க. ஆமா மோதிரம் கிடைச்சதான்னு கேக்குறாங்க. இல்லையப்பா எங்க போச்சுனே தெரியலையேன்னு பதட்டமா இருக்காங்க பாட்டி.
மன
மனோகரியோட அப்பா எல்லாத்தையும் விரட்டு விரட்டுன்னு விரட்டுறாங்க. தேடி பாருங்க தேடி பாருங்க தேடி பாருங்கன்னு சொல்றாங்க.
எழில்
அந்த மோதிரத்தை காணுமேனு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அது இந்துவோட மோதிரம், அப்ப ஞாபகார்த்தமா நான் எப்பவும் என்கிட்டயே இருக்கணும்னு நான் வச்சுட்டே இருந்தேன். இப்ப காணான்னு சொல்லும்போது அது என்னால ஏத்துக்கவே முடியலையே, எல்லாரும் கொஞ்சம் நல்லா தேடி பாருங்கன்னு சொல்றாங்க. எழில் ராமையா என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, தேடுங்க ராமையாங்கிறாங்க. ராமையாவும் சரின்னு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க.
எழில்
பதட்டப்படுறதை பார்த்துட்டு இந்த இவ்வளவு எமோஷனல் ஆவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல எழில். மனோகரி ஆசாசி அந்த மோதிரத்தை அவ கையில போட்டு விட சொன்னா இப்ப அது காணான்னு நீங்க கஷ்டப்படுற மாதிரி தானே அவளும் மனசுல கஷ்டப்படுவா.
ஏ
உங்க கல்யாணத்துல தடங்கள் மேல தடங்களா வந்துட்டு இருக்குதுன்னு எனக்கு தெரியலேன்னு இந்த அந்த பக்கமா குழப்பத்தோட நிக்கிறாங்க.
சுடர்
ஒரு வழியா போதை தெரிஞ்சிருது. ஐயோ என்னாச்சு நம்மளுக்கு, லாஸ்டா கூல்ட்ரிங்க் குடிச்சது தான் ஞாபகம் இருக்கு, ஐயோ இங்க வந்து படுத்துட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு சுடர் பதட்டத்தோட வெளியில எழுந்திரிச்சு வராங்க.
சுடர்
சுடர் வரதை பார்த்துட்டு இந்து ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க.
சுடர
பார்த்ததும் என்ன மறுபடியும் இங்க வந்துட்டியான்னு கேக்குறாங்க. ஏன் நான் இங்க வந்ததுல உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறாங்க. ஓ தெளிவாயிட்டியாங்கிறாங்க ராமையா. ராமையா நான் தெளிவா தான் இருக்கேன், நீங்க எல்லாரும் தான் ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி இருக்கீங்க, என்ன நடக்குது இங்க, நிச்சயதார்த்தம் முடிஞ்சதா இல்லையான்னு கேக்குறாங்க சுடர்.
எங்க
அது எப்படிமா முடியும், நிச்சயதார்த்தம் மோதிரம் தான் காணாம போயிடுச்சுங்கிறாங்க ராமையா.
நீ
ஏதோ மோதிரம் காணாம போயிடுச்சா, அந்த மோதிரத்தான் எல்லாரும் தேடுறோம்னு சொல்றாங்க ராமையா.
ஆஹா, நான் கூட நிச்சயதார்த்தத்தை நிறுத்தலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு தான் இருந்தேன்.
ஆனால்
நிச்சயதார்த்தம் அதுவே நின்றுட்டு போல இருக்கேன்னு சுடர் சந்தோஷப்படுறாங்க. அப்படி நின்னதுன்னா எனக்கும் சந்தோஷம் தான்ங்கிறாங்க ரமையா. செல்வி ஓடி வந்து மனோகரிகிட்ட சொல்றாங்க, அவளுக்கு போதை மருந்து கொடுத்தும் கூட அவ தெளிஞ்சு வந்துட்டா பாருங்கிறாங்க செல்வி. அதே மாதிரி சுடர் வந்து யோசிக்கிற மாதிரி கன்னத்துக்கு கை கொடுத்து நிக்கிறாங்க.
அம்மா
எனக்கு என்னமோ அந்த மோதிரத்தை சுடர் தான் எடுத்திருப்பான்னு சந்தேகமா இருக்குதுன்னு செல்வி சொல்லிட்டு இருக்கும்போது மனோகரி சுடரோட கையை பாக்குறாங்க. எழில் மோதிரம் கிடைச்சிருச்சுங்கிறாங்க மனோகரி. எது மோதிரம் கிடைச்சிருச்சா, எங்க மனோ எங்கன்னு கேக்குறாங்க.
மனில்
மனோகரி போனதும் சுடரை இழுத்துக்கிட்டு வந்து எழிலுக்கு முன்னாடி விடுறாங்க. மேடம் என்ன பண்றீங்க நீங்கன்னு எதுவுமே தெரியாம அப்பாவியா கேக்குறாங்க சுடர். சுடருக்கு மோதிரத்தை திருடிட்டான்னு சொல்லி திருட்டு பட்டம் கொடுக்குறாங்க.
சுடர்.
சுடர் அழுகிற நேரத்துல தான் அஞ்சலி பாப்பா ஓடி வந்து இந்த மோதிரத்தை நான் தான் போட்டேன், இவ தான் எங்க அம்மான்னு சொல்ல போறா.